Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன வாங்கியிருக்குன்னா நண்டு. நண்டை மண் சட்டியில் gravy பண்ணுறது எப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நண்டை நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா ஸ்டவ்வை பற்ற வச்சு எடுத்துக்கணும். அதில் மண் சட்டியை வைக்கணும். மண் சட்டி நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடணும். தேங்காய் எண்ணெய் காஞ்சதும் அதில் கொஞ்சமாக கடுகு போட்டு, கடுகு நல்லா பொட்டுனதுக்கு அப்புறமா அதில் கொஞ்சமாக கறிவேப்பிலையை போடணும். அதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் பொன்னிறம் ஆகுற வரை வதக்கணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக தக்காளி போட்டு, தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இடித்து வச்ச பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாயை சேர்த்துக்கணும். இதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக நல்ல மிளகு பொடி, கொஞ்சம் சிக்கன் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்து அதில் நம்ம கழுவி வச்சுருக்க நண்டை எடுத்து போட்டு நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு திருப்பியும் நண்டை நல்லா கிளறி விட்டு அப்புறமா மூடி வைக்கணும். 5 மினிட்ஸ் தாண்டி திருப்பியும் நண்டை நல்லா கிளறி விட்டு திருப்பியும் மூடி வைக்கணும். நண்டு நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வதங்கினதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்முடைய மண் சட்டி நண்டு gravy ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள்.